Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப கோவமாக இருந்த விஜயா எல்லாரும் முன்னாடியும் எவ்வளோ தைரியம் இருந்தால் மறுபடியும் இப்படி என் வீட்டுக்கு வந்து நீ வேற இதில் நியாயம் வேற கேட்ப, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்புறதுக்கு நான் ஒன்றும் பழைய விஜயா கிடையாது, என்னை ஏமாத்திட்டல அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாரும் முன்னாடி வெளுத்துவாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத இங்கே மனோஜும், அம்மா என்னம்மா செய்கிறீங்க, போதுமா, ரோகிணி சொன்ன பொய்க்காக நீங்கள் தான் ஏற்கனவே அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்களே, ரோகிணி திரும்பி வந்ததுக்கப்புறமாவும் இப்படி என்னம்மா அவளை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறீங்க? ரோகிணி இப்போ தான் பொய் சொல்லி பொய் சொன்ன விஷயம் உங்களுக்கு தெரியும், ஆனால் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு ஏற்கனவே எனக்கு தெரியும், ரோகிணிக்காக தான் இந்த உண்மையவே நான் மறைச்சி வச்சுருந்தேன் அப்படின்னு மனோஜ் சொன்னதை கேட்டு உடனே விஜயாவும், என்னது அப்போ ரோகிணி கூட சேர்ந்து நீயும் என்னை ஏமாத்திட்டு இருந்தியா, சொல்லு மனோஜ் அப்படின்னு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எப்படியாவது ரோகிணியை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினச்ச மனோஜ் விஜயா கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம்மா, எனக்கு இந்த உண்மை எப்பயோ தெரியும், இதெல்லாம் தெரிஞ்ச உடனே ரோகிணி மேலே கோவப்படுவீங்கன்னு தான் நான் பொறுமையாக இருந்தேன், ஆனால் முத்து மீனாவால் எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு, விடுங்கம்மா, ஆனாலும் ரோகிணி இந்த வீட்டோட மருமக, என் மனைவி, அந்த மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் கொடுத்து தானே ஆகணும், என்ன கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில் என் மேலே உள்ள பாசத்தில் தாம்மா ரோகிணி இப்படி பொய் சொல்லிட்டா, என்னை எப்படியும் நீங்கள் மன்னிச்சிருவீங்க, அதே மாதிரி ரோகிணியவும் மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களாங்க இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குது, நான் ரொம்ப நம்பின ரோகிணி தான் என்னை ஏமாத்திட்டான்னு நினச்சேன், பாசம் வச்ச இந்த மனோஜும் என்னை ஏமாத்திருக்கான், தப்பு செஞ்ச ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்படி என்னையே எதிர்த்து பேசி ஏற்கனவே உண்மை தெரிஞ்ச மனோஜ் என்கிட்ட கூட சொல்லாமல் இதெல்லாம் மறைச்சிட்டானே அப்படின்னு ரொம்பவே கோவமாக இங்கே எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்த பாட்டியும், போதும் விஜயா, இதுக்கு மேலே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, இங்கே ரோகிணி எப்படிப்பட்ட பொய் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு மனோஜ் வந்ததுக்கப்புறமா நீ இப்படி கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லவே இல்லை. ஆமாம் இங்கே வா ரோகிணி, அதான் மனோஜுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கே, வீட்டில் உள்ளவங்க கிட்ட நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, ரோகிணி என் பக்கம் உள்ள நியாயத்தை இங்கே யாருமே கேட்க தயாராக இல்லை, வேற என்ன செய்ய முடியும், அத்தைக்கு பணக்கார வீட்டு பொண்ணு தான் மருமகளாக வரணும்னு ஆசை, நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட போய் பொய் சொல்லிட்டேன், ஆனால் இப்படி ஒரு பொய்யை இனி நான் சொல்லவே மாட்டேன்னு பாட்டிக்கிட்ட சத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் அண்ணாமலை மறுபடியும் மறுபடியும் ரோகிணி கிட்ட, ஏமா ரோகிணி, வேற எந்த பொய்யும் எங்ககிட்ட சொல்லலைல்ல, மனோஜை கல்யாணம் பண்ணிக்க இந்த ஒரு பொய்யை தானே சொன்னேன், இல்லை ஏன் கேட்குறேன்னா உன்னை நம்பி ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம், அதனால தாம்மா கேட்குறேன், தப்பாக நினைக்காதுன்னு சொல்ல, இல்லை இல்லை உண்மையாகவே நான் உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, மனோஜ் மேலே உள்ள பாசத்தில் பொய் சொல்லிட்டேன், இனி கண்டிப்பாக இந்த குடும்பத்தை நான் ஏமாற்ற மாட்டேன், நல்ல மருமகளாக பொறுப்பான மருமகளாக மீனாவை விட நல்லபடியாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு உங்கள் எல்லாரையும் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதை எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க, எல்லாருமே நம்புகிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா என்னை எந்த விஷயத்துலையும் ரோகிணி விட்டு கொடுக்காம எனக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கா. அதே மாதிரி ரோகிணியவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போவே கொஞ்சம் குழப்பத்தில் இருக்க போய் தான் நீங்கள் ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நான் பொறுமையாக இருந்தேன், அமைதியாக இருந்தேன், எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தேன். ஆனால் இனியும் ரோகிணியை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவமானப்படுத்தி பேசாதீங்க. அதுவும் முத்து மீனா முன்னாடி இப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. ரோகிணி எனக்காக தான் பொய் சொல்லியிருக்கா. அதனால ரோகிணி கிட்ட பொறுமையா பேசுங்க, வா ரோகிணி அப்படின்னு ரோகிணியை கூட்டிட்டு போயிடுறாரு மனோஜ். ரோகிணி இப்படி மனோஜ் மனசு மாறி எனக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க.
என்ன இந்த
மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி என்ன எதிர்த்து பேசிட்டு போறான்? இப்படியே போனா சரிப்பட்டு வராது. ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணே இல்லை, எப்படி மனோஜ் கூட அவ சந்தோஷமா வாழ்றான்னு நான் பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லி இங்க ரோகிணி மனோஜ் கிட்ட ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் என்னை மன்னிச்சிரு, உன் மனசை ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன். என்னால் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னு பாட்டி சொல்லப்ப என்னால் என் மேலே தான் கோவம் வந்தது. மற்றபடி நீ ரொம்ப நல்லவன். உன்னை மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இப்படி பொய் சொல்லிட்டேன். ஆனாலும் எனக்கு உன் அம்மா முன்னாடி சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ வேற உன் அம்மா பையனாச்சே, அதனால் உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னை மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவியோன்னு பயந்தேன். ஆனால் எனக்காக நீ இருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. அதுக்குடனே மனோஜும், உன் மேலே எனக்கு கோவம் இருக்க தான் செஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நீ ஏமாத்தாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் என் அம்மாவே வேண்டான்னு சொல்லியிருந்தாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன். இப்போ கூட இந்த உண்மையெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும்னு என் அம்மா கிட்ட பொய் சொன்னதுக்கு காரணம் நீ தான் ரோகிணி. உன்னை என் அம்மா அவமானப்படுத்தக்கூடாது, எல்லாரும் முன்னாடியும் நீ அழுகக்கூடாதுன்றதுக்காக தான். நீ அழும்போது என்னால் தாங்கிக்க முடியல. ஜீவாவை நான் விரும்பினது உண்மை. ஜீவாவை விரும்பினதுலேருந்து அவளை விட்டு பிரிஞ்ச வரைக்கும் எல்லா உண்மையும் உன்கிட்ட நான் சொன்னேன்ல. அப்போ நீயும் உன்னை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இப்படியா என்னை ஏமாத்துவ? இருந்தாலும் நான் உன்னை மன்னிச்சிட்டேன். எதுக்கு தெரியுமா? எந்த விஷயத்துலையும் நீ என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்கல. எனக்காக நீ அப்பாவோட பணத்தை எடுத்து இங்கே வந்து எனக்கு பெரிய கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்து இப்போ நான் தலை நிமிர்ந்து இந்த வீட்டில் இருக்கேன். அந்த முத்து மீனா முன்னாடி நான் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ தான். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இல்லைனாலும் நீ சம்பாதிச்ச பணம், வெளியில் கடன் வாங்கின பணம்னு எல்லாத்தையுமே எனக்காக தான் நீ செலவு செஞ்ச. அதனால் உன்னை என்னால் விட்டு கொடுக்க முடியாம தான் உன்னை நான் மன்னிக்கவே செஞ்சேன். இனி இப்படிப்பட்ட தப்பை நீ என்னைக்கும் செய்யாத, என்கிட்ட பொய் சொல்லி மறைக்காத ரோகிணி, அதை என்னால் தாங்கிக்க முடியல தெரியுமா அப்படின்னு மனோஜ் வந்து இங்கே ரோகிணி கிட்ட பேச உடனே ரோகிணியும், இல்லை மனோஜ், கண்டிப்பாக நான் உன்னை இனி பொய் சொல்லி ஏமாற்றவே மாட்டேன். நான் உன்னை ஏமாற்ற நினைக்கல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் தான் நினச்சேன். ஆனால் இப்படி அந்த மீனாவும் முத்துவும் இப்படி திட்டம் போட்டு என்னை மாட்டி விட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வாழ்கிறது அந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் பிடிக்கல. அதனால தான் அவங்க இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு நல்ல மனைவியாக நடந்துப்பேன் மனோஜ் அப்படின்னு இங்கே ரோகிணி சொல்ல இதை கேட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு மனோஜ். ஆனால் வெளியில இருக்க விஜயா யோசிக்கிறாங்க, என் பையன் மனோஜோட மனசையே மாற்றி என்னைக்கும் என்னை எதிர்த்து பேசாத மனோஜ் இன்னைக்கு ரோகிணிக்காக எதிர்த்து பேசிட்டான். அந்த ரோகிணி ஒன்றும் அவ்வளோ பெரிய நல்லவெல்லாம் இல்லையே, குடும்பத்தை ஏமாத்தின ரோகிணிக்காக சப்போர்ட் பண்ணி என் மாமியார் முன்னாடி முத்து மீனான்னு எல்லார் முன்னாடியும் என்னை மனோஜ் ரொம்ப அவமானப்படுத்தி பேசிட்டானே, ரோகிணி கூட சேர்ந்து இந்த மனோஜும் என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டானே. ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திருக்கா, அவளை எப்படியாவது மறுபடியும் வீட்டில் தங்க விடாமல் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பலான் தான் பார்வதி வீட்டிலேருந்து நான் வந்தேன். ஆனால் என் மாமியார் தான் இப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தா இந்த மனோஜ் என்னையே திட்டிட்டானே, என்னையே அவமானப்படுத்தி பேசிட்டானே அப்படின்னு மனோஜ் மேலேயும் ரோகிணி மேலேயும் விஜயா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. என்னதான் ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளாகணும்னு என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் ஆசைப்பட்டாலும், மனோஜ் இந்த ரோகிணியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் என்னோட இந்த வீட்டில் வேலை செய்ய இந்த மீனா மாதிரியே ஒரு ஆளாக தான் ரோகிணியை நீ நினைக்க போகிற, அவளாம் மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ அப்படின்னு நாளையிலேருந்து நான் யாருன்னு இந்த ரோகிணிக்கு தெரிய வைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. அடுத்த நாள் காலையில் ரோகிணி எப்பயும் போல் பார்லருக்கு கிளம்புறாங்க. இங்கே பாட்டியும் சரி அண்ணாமலை உனக்காக நான் வந்தேன், இப்போ பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இங்கே விஜயாவும் வீட்டுக்கு வந்துட்டா, ரோகிணியும் இந்த வீட்டோட மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டா. நான் வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படியே வந்திருக்கேன், நீ சொல்ல போய் தான் நான் வந்தேன், இப்போ நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வாங்க, வேணும்னா முத்துவை கூட அனுப்புகிறேம்மா, நீங்கள் ஒன்றும் தனியாக போக வேண்டான்னு சொல்ல. உடனே முத்துவும் ஆமாம் பாட்டி சாப்பிட்டுட்டு நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோகிணி அங்கே கிளம்பிட்டு இருக்கும் போதே விஜயா சொல்கிறாங்க, என்ன நீ பாட்டுக்கு கிளம்புன, உன் பையன் எடுத்துகிட்டு வெளியில் வேலைக்கு போயிட்டுருக்க, வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறதுன்னு கேட்க, அதான் மீனா இருக்காங்கல்ல, எப்பயுமே மீனா தானே கிச்சன் வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாட்டி விஜயாவை பார்க்க, விஜயா உடனே கிச்சன் வேலையை மீனா செய்யட்டும், வீட்டில் மற்ற வேலை இல்லையா என்ன, வீட்டு வேலை என்னென்ன செய்யணும்னு ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறமா உன் பார்லருக்கு கிளம்பு, புரியுதா? பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்த அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டு வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு அப்பப்போ உனக்கு ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து உன் ரூம்லையே நீ இருந்துக்க, வீட்டு வேலையவே செய்ய வேண்டான்னு நல்லா பார்த்துக்கிட்டேன். அதான் நீ இப்போ பெரிய வீட்டு பொண்ணெல்லாம் இல்லையே, பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லையே, அப்புறம் என்ன வீட்டு வேலையை செய்ய உனக்கு ரொம்ப முடியாமல் இருக்கா என்ன, போய் வீட்டு வேலையை செய் அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாரோட துணியவும் எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே ரோகிணி நினைக்கிறாங்க, என்னது இவ்வளோ துணியவும் நான் துவைக்கணுமா, அது எப்படி முடியும், நான் என் துணியவே துவைக்க மாட்டேன், மீனா கிட்ட தான் கொடுத்து துவைக்க சொல்லுவேன். இப்போ நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே விஜயாத்தை ஒவ்வொரு வேலையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நினச்ச மாதிரியே நடக்குது. இனி மீனாவை எப்படி இந்த வீட்டில் மதிக்காமல் திட்டி அவமானப்படுத்துவாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வேலையாக செய்ய வச்சு என்ன அவமானப்படுத்த போகிறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, இல்லை ஆண்டி நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதெல்லாம் செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே அண்ணாமலை, ஏமா ரோகிணி நீ மட்டுமா வீட்டு வேலையை செய்கிற, மீனாவும் தான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமையலெல்லாம் முடிச்சு மற்ற வீட்டு வேலையெல்லாம் பார்த்து பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு எல்லா வேலையும் தனியாக இருந்து இத்தனை நாள் மீனா தானம்மா பார்த்துக்கிட்டா. என்னவோ நீ வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையை செய்கிறேன்னு சொல்கிற, அதுக்குள்ளே மீனாவே எல்லாத்தையும் செஞ்சிருவா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இனியாவது பொறுப்பான மருமகளாக இருப்பேன்னு நீ சொல்லியிருக்கல்ல, விஜயா சொன்னதெல்லாம் செய். விஜயாவே இப்போதான் மனசு மாறி நல்ல மாமியாராக நடந்துக்கிறா. இதில் வீட்டு வேலை செய்ய உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல, அப்போ மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. போமா போ, விஜயா சொன்ன வேலையை முதல்ல செய் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல இதை பார்த்த பாட்டி சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல விஜயா, இப்பயாவது திருந்தி மனசு மாறி உன் பணக்கார மருமக ரோகிணியை வீட்டு வேலையை செய்ய வச்சியே, இதெல்லாம் நீ முன்னாடியே செய்ய சொல்லியிருந்தா ரோகிணி உன்னை ஏமாத்திருக்க மாட்டா. மூணு மருமகளும் ஒரே மாதிரி பொறுப்பாக இருந்திருப்பாங்க. மீனா மாதிரி ஒரு ரெண்டு மருமகளாலையும் என்னைக்கும் வரவே முடியாது. சரி அண்ணாமலை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் பாட்டியை கூட்டிட்டு ஊருக்கு கிளம்புறாரு. ரோகிணி விஜயா சொன்ன ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்க இங்கே ரோகிணியால் பார்லருக்கு கூட போக முடியாத ஒரு நிலைமை வருது. இதெல்லாம் நினச்சி ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. மீனாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க போலயே. இப்போ விஜயா அத்தையை பற்றி இப்போ தானே எனக்கு நல்லா புரிய வருது. எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறாங்க. வீட்டு வேலையை செஞ்சாதான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியும்னு நான் பணக்கார வீட்டு மரு பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. இனி நான் எப்போ இந்த வீட்டு வேலையை முடிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போகிறது அப்படின்னு யோசித்த ரோகிணி இதை பற்றி கண்டிப்பாக மனோஜ் கிட்ட சொல்லணும். நான் எப்படி மீனா மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியும்? இந்த வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, ஆனால் விஜயாத்தை மனசு மாறுற மாதிரி தெரியல, ரொம்ப கோவமாக அவமானப்படுத்துகிறாங்க. மனோஜ் மூலமாக ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆகணும் அப்படின்னு நினச்ச ரோகிணி மனோஜ் கிட்டே இதை பற்றி சொல்கிறாங்க. மனோஜ், கொஞ்சமாவது என் மேலே உனக்கு அக்கறை இருந்தா உங்கள் அம்மா கிட்ட எனக்காக பேசு மனோஜ். இன்னைக்கு கூட நான் பார்லருக்கு கிளம்புனேன், ஆனால் பார்லரில் போய் வேலை பார்க்க முடியல. இப்படியே மீனா மாதிரி என்னை வீட்டு வேலை செய்ய வைக்கணும்னு உங்கள் அம்மா நினைக்கிறாங்க. இப்படியே செஞ்சிட்டு இருந்தா நான் எப்போ பார்லருக்கு போய் சம்பாதிக்கிறது? நாம் கார் வாங்கியிருக்கோம், நிறைய வெளியில் கடன் வாங்கியிருக்கோம். உன்னுடைய சம்பாத்தியம் மட்டும் போதாதே மனோஜ். இப்போ தான் நீ கடையை ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுற. ஆனால் உன் அம்மா என் மேலே உள்ள கோவத்தில் என்னை அவமானப்படுத்தணும், மீனா மாதிரி நடத்தணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க மனோஜ். நீ எனக்கு நல்ல வீட்டுக்காரராக இருக்க, என்னை புரிஞ்சுப்பல்ல, உன் அம்மா கிட்ட போய் பேசு மனோஜ் அப்படின்னு சொல்ல ரோகிணி இப்போ தான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக என் அம்மாவும் அவங்க வேலையை பார்க்குறாங்க, நீயும் உன் வேலையை பார்க்குற. இப்போ போய் எப்படி அம்மா கிட்ட பேசுறது? அம்மா வேற என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான், இப்படியே உங்கள் அம்மா என்னை கோவப்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த வீடும் வேண்டாம் யாரும் வேண்டான்னு நானே வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன் போல. பேசாமல் தண்ணி கொடுத்தனம் போயிடலாம் மனோஜ், அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல, என்ன ரோகிணி சொல்கிற, தனி கொடுத்தனமா? நமக்குன்னு எங்கே வீடு இருக்குது? வீடெல்லாம் வாங்கணும்னு முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டோம், அந்த பணமும் கிடைக்கல. இப்போ தனி கொடுத்தனம் போனால் நம்மளால் சமாளிக்க முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். சரி ரோகிணி, இதை பற்றி அப்புறமா பேசலாம், நான் போய் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக அங்கே மீனா, அண்ணாமலை, விஜயா, முத்துன்னு எல்லாருக்கும் சமைச்சு வச்சுருக்காங்க. உடனே இதை பார்த்த மனோஜ் ரொம்ப கோவமா, என்ன மீனா எனக்கெல்லாம் சமைச்சு வைக்கல, நான் வந்து இங்கே எவ்வளோ நேரமாக இங்கே சாப்பிட்றதுக்காக உக்காந்துட்ருக்கேன், நீங்கள் எனக்கு எதுவும் பரிமாற மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே மீனாவும் எதுவாக இருந்தாலும் அத்தைக்கிட்ட பேசுங்க, இனி உங்களுக்கு ரோகிணி தான் சமைக்கணுமா, இங்கே என் வீட்டுக்காரருக்கும் அத்தை மாமான்னு இவங்க எல்லாருக்கும் நான் சமைச்சு வச்சுட்டேன், வேணும்னா ரோகிணியை வந்து சமைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மனோஜும் விஜயா கிட்ட, அம்மா என்னம்மா என்னம்மா நினச்சிட்ருக்கீங்க, ரோகிணி வீட்டு வேலை அவ்வளோத்தையும் பார்த்துட்ருக்கா, வெளியில் பார்லர் கூட போக முடியல, இப்போ சமையல் வேற செய்யணுமா, அவ சமைச்சா சாப்பிடவும் முடியாதுமா, ஏம்மா இப்படி செய்கிறீங்கன்னு கேட்க, அதுக்குடனே விஜயாவும் இன்னும் எத்தனை நாள் தான் ரோகிணிக்கு சமைக்க முடியாது சமைக்க தெரியாதுன்னு சமாளிச்சுக்கிட்டே இருப்பா, அதெல்லாம் அவளுக்கு ஜூஸ் போட்டெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாதா, உனக்கு என்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் இனி ரோகிணி தான் செய்யணும், அது மட்டும் இல்லை அவளுக்கு தேவையானதை அவளையே சமைச்சு சாப்பிடுக்க சொல்லு, மீனா எங்களுக்கெல்லாம் சமைச்சு வைப்பா, இப்படியே ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுனால தான் நான் அவமானப்பட்டு நின்னேன், என் மாமியார் வந்து என்னை அந்த கேள்வி கேட்டாங்க, பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நின்னேன், இப்படி இந்த ரோகிணியை நம்பி நான் ஏமாந்த வரைக்கும் போதும், இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் அவள் பார்க்கணுன்னு சொன்னதுக்கப்புறமா உனக்கு அந்த ரோகிணி தானே சமைச்சு கொடுக்கணும், ஏன் அந்த ரோகிணிக்காக எனக்கு என்னை ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி என்னை எதிர்த்து பேசி அப்போ தெரியலையா இந்த அம்மாவோட அருமை பெருமை என்னன்னு, உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி நானே ஏமாந்து போயிருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்து உனக்கு சப்போர்ட் பண்ணா நீ அந்த ரோகிணிக்கு தானே சப்போர்ட் பண்ணுற, வேணும்னா நீ சமைச்சு சாப்பிடு, இல்லைன்னா ரோகிணியை சமைக்க சொல்லி அதை வாங்கி சாப்பிடு, ஆனால் மீனா இனி உனக்கும் ரோகிணிக்கு சமைச்சு கொடுக்கவே மாட்டா, அப்படி முடியலன்னா ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல, வெளியில வாங்கி சாப்பிடுங்க, அப்பதான் இந்த குடும்பத்தோட அருமை என்னன்னு உனக்கும் உன் மனைவி ரோகிணிக்கும் புரிய வரும், எதிர்த்து பேசினா மட்டும் போதுமா, பொய் சொல்ல மட்டும் தெரியுது அந்த ரோகிணிக்கு, சமைக்க தெரியாதா, சமைச்சு பழக சொல்லு, இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா ரோகிணி என்னை விட்டு கொடுக்காம பேசுகிறா, எனக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த வீட்லேயே எனக்கு உதவி செஞ்சது ரோகிணி தானம்மா, அதனால தாம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனேன்னு சொல்ல, வாயை மூடு மனோஜ், உனக்கு நான் என்னென்ன விஷயத்துலலாம் உதவி செஞ்சு உன் அப்பா கிட்டையும் முத்துக்கிட்டையும் அவமானப்பட்டு நின்னேன்னு மறந்துட்டியா, மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தேன், எதுக்காக, நீ வெளியில கடன் வாங்கியிருக்க, உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு, அதுலேயும் நீ தான் என்னை வசமாக மாட்டி விட்ட, இப்போ எல்லா விஷயத்துலையும் உனக்காக நான் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணி பேசி நல்லா படிக்க வச்சேன், ஆனால் இப்போ வந்தால் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டல, இனி என்கிட்ட நீயும் பேசக்கூடாது ரோகிணியும் பேசக்கூடாது, என் பேச்சை கேட்குறதா இருந்தால் இந்த வீட்டில் இருங்க, இல்லையா ரோகிணியை கூட்டிகிட்டு எங்கேயாவது கிளம்பிப்போ, உங்களால் எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, அவ்வளவுதான். மீனா நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, ரோகிணி நீ சமைக்கட்டும், மனோஜுக்கு தேவையானதை ரோகிணியே சமைக்கட்டும், நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, உடனே இங்கே அண்ணாமலையும் சரியான முடிவெடுத்திருக்க விஜயா, இப்படி இருந்தாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவமானப்பட்ட மனோஜும் ரோகிணி கிட்ட போய், ரோகிணி எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, வீட்டில் மீனா நமக்கு இனி சமைக்க மாட்டாளாம், உன்னால் முடிஞ்சதை எனக்கு சமைச்சு கொடு, வெளியில் போய் இப்போ வாங்க முடியாது ரோகிணி அப்படின்னு சொல்ல, அப்போ மீனா இனி என் நம்மளுக்கு சமைக்கவும் மாட்டாங்களா? வீட்டு வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்குது, இதில் சமைக்க வேற செய்யணுமா? விஜயாத்தை ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வீட்டுக்கு திரும்பி வந்தாலும் விஜயா செய்கிற ஒவ்வொரு விஷயத்தாலையும் இங்கே ரோ ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்க. வேற வழி இல்லாமல் மனோஜுக்காக தெரிஞ்சதை சமைச்சு கொண்டு போய் கொடுக்க மனோஜால் சாப்பிடவும் முடியாமல் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் ரோகிணி கிச்சனில் எந்த வேலையும் செய்யாமல் பார்லருக்கு கிளம்பும்போது விஜயா சொல்கிறாங்க, நீ எங்கே வேணாலும் போ, என்ன வேலைனாலும் பாரு, மாதம் மாதம் உன் சம்பள பணம் எனக்கு வரணும். அப்படி இல்லை என்னோட பணத்தில் தான் பார்லரை ஆரம்பித்தேன்னு நானே வந்து பார்லரோட ஓனர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட ரோகிணியும், அத்தை இல்லத்தை, நீங்கள் சொன்ன மாதிரியே மாதம் மாதம் நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏற்கனவே பார்லரில் வேற கொடுத்துட்டு பணத்தெல்லாம் வேற திருப்பி வாங்கிட்டேன். இதெல்லாம் அத்தைக்கு தெரிஞ்சால் மறுபடியும் பிரச்சனை வந்துடும். அதனால் மாதம் மாதம் லாபமாக கிடைக்கிற பணத்தை விஜயா அத்தைக்கிட்டேயே கொடுக்க வேண்டியதுதான். இப்படி மறுபடியும் திரும்பி வந்து விஜயா அத்தைக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு யோசனை பண்ண ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் யோசிக்க, அப்போ தான் ரோகிணி நினைக்கிறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த வீட்டில் மனோஜ் கூட வாழணும்னு நினச்சாலும் விஜயாத்தை சந்தோஷமாக வாழ விட மாட்டாங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கும் போதும் என்னை நிம்மதியாக தூங்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மனோஜ் கிட்ட சிரிச்சு கூட பேச முடியல. மனோஜ் என்கிட்ட சந்தோஷமாக பேசினா இதை பார்த்த விஜயாத்தை கோவப்படுறாங்க. என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு மீனா மாதிரியே என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் ரோகிணி, என்னை பற்றி விஜயாத்தைக்கு சரியாக புரியல. அதனால தான் எவ்வளோ பொய் சொன்னாலும் பரவாயில்லன்னு மனோஜை கல்யாணம் பண்ணிக்க என்ன வேணாலும் செய்வேன்னு இருக்கிற என்னையே இப்படி வ வீட்டுக்கு வர வச்சு அவமானப்படுத்தினா சும்மா இருப்பேனா? பேசாமல் மனோஜ் கிட்ட சொல்லி தனி கொடுத்தனும் போயிட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. இதே வீட்டில் இருந்தால் மனோஜ் கூட நிம்மதியாக நான் வாழவும் முடியாது. இப்படி ஒவ்வொரு வேலையாக சொல்லி பார்லர் மூலமாக வரக்கூடிய பணத்தெல்லாம் கொண்டு வ கொண்டு வந்து கொடுன்னு சொல்லி என்னை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. அதனால் மனோஜ் கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி மறுபடியும் மறுபடியும் தனி கொடுத்துட்டு போகணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்க, உன் அம்மா உன்னையும் என்னையும் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆகுது. சமைச்சு கொடுக்குற மீனாவையும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் வெளியில் போயும் சாப்பிட முடியாமல் வெறும் ஜூஸை தான் குடிச்சிட்டு இருக்கேன் மனோஜ். இதே நம்ம வெளியில் இருந்தால் இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம், வேணுன்றதா வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் லாபமாக கிடைக்கிற பணத்தை அத்தைக்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணுமா? இப்படிலாம் செஞ்சால் கடன் வாங்குறவங்க கடன் கொடுத்தவங்களுக்கு எப்படி பணம் கொடுக்கறது? பேசாமல் உன் அம்மா கிட்ட போய் சொல்லு, ரோகிணியை இப்படியெல்லாம் வேலை வாங்கிட்டு இருந்தா அப்புறம் நானும் ரோகிணியும் தனி கொடுத்தனம் போயிடுவோன்னு சொல்லு. அதுக்கு விஜயாத்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். என்னால் உன் அம்மா இப்படி பேசுகிற இடத்துல இருக்கவே முடியாது. எனக்கு சப்போர்ட் பண்ணுற நீ இதெல்லாம் செய்ய மாட்டியா? உனக்காக தானே கடனெல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே மனோஜோட மனசை ரோகிணி மாற்ற வேற வழி இல்லாமல் ரோகிணிக்காக தனி கொடுத்தனம் போகிறது தான் நல்லதுன்னு மனோஜும் ஒத்துக்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி பேச விஜயா கிட்ட வந்து இங்கே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீங்கள் தாம்மா அதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லணும்னு கேட்க, முதல்ல என்ன முடிவுன்னு சொல்லு, அப்புறமா அது சரியா என்னன்னு என் பதில சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ரோகிணி திரும்பி வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவளை மதிக்கிறதே இல்லை, வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்கிறீங்க, ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. மீனாவை எப்படி முன்னாடி நடத்துனீங்களோ அதே மாதிரி இங்கே திட்டிக்கிட்டே இருக்கீங்கம்மா ரோகிணியை, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ரோகிணி என் கூட இருந்தாதாம்மா நான் சந்தோஷமாக இருப்பேன். ரோகிணி வெளியில் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வேலையாக சொல்லிக்கிட்டே இருந்தால் ரோகிணியால் எப்படிம்மா போய் சம்பாதிக்க முடியும்? பேசாமல் ரோகிணியும் நானும் தனி கொடுத்தனம் போயிடலான்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா, மீனாவும் ரோகிணியும் ஒன்றும் இல்லைம்மா. மீனா மாதிரியே ரோகிணியை நீங்கள் அவமானப்படுத்துறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. மீனா படிக்கலை, ஏதோ அங்கே இங்கேன்னு பூ கொடுத்து சம்பாதிச்சிட்டு இருக்கா. ஆனால் ரோகிணி அப்படியா, பெரிய பார்லரோட ஓனராக இருக்காமா. இங்கே மீனாவை மதிக்கலைனாலும் ரோகிணிக்கு கொடுக்குற மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் தரணும்ல. ரோகிணியை மதிக்காத இந்த வீட்டில் நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி தான் மனோஜும் ரோகிணியும் தனி கொடுத்தன போகிற விஷயத்தை பற்றி விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் மனோஜ் சொல்ல, இதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. என்ன மனோஜ் சொல்கிற அப்படின்னு விஜயா கேட்க, உண்மைதாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை, பாத்தியா விஜயா, என் பையன் மனோஜோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், அவனுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நீ ஆசைப்பட்ட, ஆனால் இங்கே உன் மருமக ரோகிணி வேலை செய்கிறது பிடிக்காம மனோஜ் என்ன பேச்சு பேசுகிறான்னு நீ ஏன் உன் முடிவை சொல்லு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, விஜயா ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டு, என்ன ரோகிணி இது எல்லாமே உன் வேலை தானா? என் பையன் மனசை மாற்றி அவனையும் என்னையும் பிரிக்கணும்னு அவனை தனி கொடுத்தனை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டியா? நான் சொல்கிற வீட்டு வேலையை கூட செய்ய முடியாத நீலாம் ஒரு மருமகளா? உன்னெல்லாம் திருப்பி கூட்டிகிட்டு வரணும்னு என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் ஆசைப்பட்டாங்கல்ல, அவங்கள சொல்லணும். இப்போ வீட்டுக்கு வந்த உடனே வெளியில் மனோஜை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சி பெருசாக திட்டம் போடுறியா? உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன். அது எப்படி மனோஜை கூட்டிகிட்டு போகிற, நீ எப்படி தண்ணி கொடுத்தன போய் சந்தோஷமாக வாழ்கிறன்னு நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு மனோஜ் இப்படி சொன்னதை ஏற்றுக்க முடியாத விஜயா மறுபடியும் மனோஜ் மேலேயும் ரோகிணி மேலேயும் ரொம்ப கோபமாக இருக்காங்க. என்ன பதில் சொல்லனே தெரியாமல் மனோஜே இப்படி மனசு மாறி என்னை எதிர்த்து பேசி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுறானே அப்படின்னு தாங்க முடியாமல் கோவத்தில் இருக்காங்க விஜயா.